ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற ஐட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கதர் ஷர்ட் பார்க்க போகிறோம். இதோட ஸ்டார்டிங் ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபா வருங்கண்ணா. ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் கடை வைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த டைம்ல ஆரம்பிங்க. அடுத்து பார்க்க போகிற பார்த்தீங்கன்னா கதர்லேயே ஒயிட் ஐட்டம் பார்க்க போறோம்னா கதர்லேயே பிரிண்டட் ஐட்டம் பார்க்க போகிறோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா பத்து கலர்ஸ் பத்து டைப் ஆஃப் பிரிண்டிங்ல உங்களுக்கு வரும். அடுத்து பார்க்க போகிற ஐட்டம் பார்த்தீங்கன்னா செக்குடு ஐட்டம் பார்க்க போகிறோம். சைஸ் பார்த்தீங்கன்னா thirty eight, forty, forty two, forty four நாலு சைஸுமே இதில் அவைலபிளா இருக்கு. Both half and full hand ரெண்டுமே அவைலபிளா இருக்கு. ஜென்ஸுக்கு தேவையான ஏ டு Z item நம்மகிட்ட இருக்கு. பார்க்க போகிற ஐட்டம் பார்த்தீங்கன்னா பிளைன் கலர்ஸ்ல ஃபார்மல்ஸ் ஐட்டம் பார்க்க போறோம். அடுத்து பார்க்க போகிற ஐட்டம் பார்த்தீங்கன்னா செக்ஸ் ஐட்டம் பார்க்க போறோம். இதுல பிரீமியம் ஐட்டத்துல ஸ்டார்டிங் ரேஞ்ச் இந்த ஐட்டத்துல இருந்து இருக்கு. நம்ம கிட்ட பார்க்க போறோம். ஃபார்மல்ஸ் ஐட்டத்துல அடுத்த ரேஞ்ச் பார்க்கறோம் பார்க்க போறோம். இதுல பாத்தீங்கன்னா இருபது கலர்ஸ் இருக்கு. செக்ஸ்லயே பாத்தீங்கன்னா டுவெல் மெட்டீரியல் பார்க்க போறோம். ஒரு மார்னிங்ல இருந்து ஈவினிங் வரைக்கும் ஒரு ஆபீஸ் போட்டு போறாங்கன்னா அவங்க ப்ரொஃபஷனலுக்கு கொஞ்சம் நல்லா கம்ஃபர்ட்டா இருக்கிற மாதிரி இந்த ஐட்டம் இருக்கும். பிளைன்லயே பாத்தீங்கன்னா பிரிண்டட் ஐட்டம் பார்க்க போறோம். இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்த பிளைன்லயே சேம் பிரிண்டட் ஐட்டம். பிளைன் செட்லயே பாத்தீங்கன்னா டாபி ஸ்டைல கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு கலர்லயும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைன்ஸ் இருக்கும். இது ஜூம்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கிளியரா தெரியும். செட்டுமே நம்ம போட்டிருக்கோம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம பிராண்ட் நேம் ஸ்டிச் ஆயிருக்கும். உங்களுக்கு குவாலிட்டி பக்காவா இருக்கும். இதுலயே பாத்தீங்கன்னா செட் ஐட்டமும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. ரேஞ்ச் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு three hundred to four hundred அந்த ரேஞ்ச். நார்மலா மத்த பக்கம் எல்லாமே பிளைன் ஷர்ட் பிளஸ் தோத்தி மேட்சிங்ல போடுவாங்க. நம்ம ஷர்ட் டிசைன்ஸ்ல உங்களுக்கு பிளைன் பார்டர் உங்க மேட்சிங்கா நம்ம அந்த மாதிரி ரெடி பண்ணிருக்கோம். பக்கா ஷோரூம் ஃபிட்டிங்ல வரும். பார்க்க போற என்னன்னு பாத்தீங்கன்னா லினன் லினன் ஐட்டம் பார்க்க போறோம். லினன்லேயே கலர் ஐட்டம் பார்க்க போறோம். ஃபார்மல்ஸ்லேயே ஸ்ட்ரைப்ஸ் ஐட்டம் பார்க்க போறோம். இதுல பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு டு இருபது கலர்ஸ் இருக்கு. ஒரு பண்டலுக்கு பத்து பீஸ் வாக்கில் வரும் உங்களுக்கு. கூல் காட்டன்ல பிரிண்டட் ஐட்டம் பார்க்க போறோம். இது ஃபேப்ரிக் பயங்கர சாஃப்டாக இருக்கும். வீடியோவில் தெரியுதான்னு தெரியல, நீங்கள் நேரில் ஒரு தடவை வந்து ஃபேப்ரிக்கை ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். மெட்டீரியல் நல்லா இருக்கும், உங்களுக்கு அருமையாக இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஓன் ப்ரொடக்ஷனு. பிளைன்லேயே பார்த்தீங்கன்னா லக்ஸரி ஐட்டம் பார்க்க போகிறோம். கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபார்மல்ஸ் கலர்ஸாக உங்களுக்கு வரும். ஷைனிங் பார்ட்டி வேர் ஐட்டம் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இருபது கலர்ஸ் இருக்குது. ஒரு பண்டலுக்கு பத்து பீஸ் பத்து கலர் வாக்கில் ஒரு டிரைவர்ஸ் யூஸ் பண்ணுற காக்கி யூனிஃபார்ம் பார்க்க போகிறோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் ஆஃப் மெட்டீரியலுக்கு பிரீமியமான பிரிண்டட் ஐட்டம் பார்க்க போகிறோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஓன் ப்ரொடக்ஷன் தான், எதுவுமே ட்ரேடிங் கிடையாது. நம்ம எல்லாத்துலேயுமே இந்த பிராண்ட் நேம் உங்களுக்கு வந்துடும். எல்லாத்துலேயுமே டிசைன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரன்னிங் டிசைன்ஸ் தான். ஒயிட் ஷர்ட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஒயிட் ஷர்ட்ல ஒரு பத்து ரகம் பண்ணிட்டு இருக்கோம். பேண்ட்ல பார்த்தீங்கன்னா jean material, cotton material, denim material மூணு ஐட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஏ டு Z என்ன வேணாலும் நம்ம நீங்க ஆர்டர் பேஸ்ல நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துக்குவாங்க. ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற ஐட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கதர் ஷர்ட் பார்க்க போறோம். இதோட ஸ்டார்டிங் ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபா வருங்கண்ணா. ஆஃப் ஹேண்ட் எண்பத்தஞ்சு, ஃபுல் ஹேண்ட் நூற்றி பத்து ரூபா வருங்கண்ணா. இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு நாலு சைஸ் வருங்கண்ணா. நாற்பத்தி ஆறுமே ஆர்டர் பேஸில் பண்ணித்தரோம். இது கலர் பார்த்தீங்கன்னா பத்து பத்து கலர்ஸ் வரும். ஒரு பேக்கெட்டுக்கு பத்து பீஸ் வாக்கில் உங்களுக்கு வரும். பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம ஸ்டார்டிங் ஐட்டம். இந்த ஐட்டத்துலேருந்து நம்ம ஷர்ட் ஐட்டம் இருக்கு. இப்போ அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கதர்லேயே ஒயிட் ஐட்டம் பார்க்க போறோம்னா இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆஃப் ஹேண்டு தொண்ணூறு ரூபாய் வரும். ஃபுல் ஹேண்டு நூற்றி ப நூற்றி பதினஞ்சு ரூபா வரும். இது சைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு நாலு சைஸ் வரும். ஒயிட் நல்லா மில்க் ஒயிட்டாட்டம் இருக்கும், பிரைட்டாக இருக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஐட்டம். ஃபேப்ரிக் நல்லா இருக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. ஒயிட்ல ஸ்டார்டிங் ரேஞ்ச் இந்த ஐட்டம் தான். கதர்லேயே பிரிண்டட் ஐட்டம் பார்க்க போகிறோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா பத்து கலர்ஸ் பத்து டைப் ஆஃப் பிரிண்டிங்ல உங்களுக்கு வரும். சைஸ் பார்த்தீங்கன்னா thirty eight, forty, forty two, forty four நாலு சைஸ் இதில் வரும். ஆஃப் ஹேண்டு ஃபுல் ஹேண்டு ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. ஆஃப் ஹேண்டு ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ஃபுல் ஹேண்டு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபா வரும். பிரிண்டட்ல இதுதான் ஸ்டார்டிங் ரேட். அடுத்து பார்க்க போகிற ஐட்டம் பார்த்தீங்கன்னா செக்குடு ஐட்டம் பார்க்க போகிறோம். செக்குடில் ஸ்டார்டிங் ரேட்டு நூற்றி பத்து ரூபாயிலேருந்து இந்த ஐட்டம் இருக்குது. ஆஃப் ஹேண்டு நூற்றி பத்து ரூபா, ஃபுல் ஹேண்டு நூற்றி இருபத்தஞ்சு ரூபா வரும். சைஸ் பார்த்தீங்கன்னா thirty eight, forty, forty two, forty four நாலு சைஸுமே இதில் அவைலபிளாக இருக்குது. Both half hand full hand ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. செக்குடுல ஸ்டார்டிங் ரேஞ்ச் இந்த ஐட்டம். பார்க்க போகிற ஐட்டம் பார்த்தீங்கன்னா பிளைன் கலர்ஸில் ஃபார்மல்ஸ் ஐட்டம் பார்க்க போகிறோம். இது சைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்கிற ஐட்டத்துலேருந்து எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஃபைவ் சைஸுமே அவைலபிளாக இருக்குது. Thirty six, thirty eight, forty, forty two, forty four அஞ்சு சைஸுமே அவைலபிளாக இருக்கும். எல்லாமே பண்டலுக்கு பத்து பீஸு பத்து கலர் வாக்கில் வரும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. இது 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 எல்லாமே பார்த்தீங்கன்னா கரெக்ட் சைஸ் மெஷர்மெண்ட் வரும். தேர்ட்டி சிக்ஸ்னா தேர்ட்டி சிக்ஸ் கரெக்ட் மெஷர்மெண்ட் உங்களுக்கு வரும். பிராண்டட் ஃபிட்டிங் என்னமோ அந்த அந்த மெஷர்மெண்ட் வரும். இதோட ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா நூ ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்டிங் ஆகுது. ஒன் ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் ரேஞ்சுக்குள்ளே வரும். உங்களுக்கு இது என்ன ரேட்டு பர்டிகுலராக என்ன ஐட்டம் ரேட் தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு நீட் இருந்துச்சுன்னா உங்களுடைய ஷாப்பு விசிட்டிங் கார்டோ அல்லது ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டு ஃபோட்டோவோ எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஹோல்சேல் கேட்லாக் செப்பரேட்டாக இருக்குது, அதை அனுப்பிச்சு விட்றேன். நீங்கள் அதில் பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்க்க போகிற ஐட்டம் பார்த்தீங்கன்னா செக் சைடு பார்க்க போகிறோம். இதுவும் அதுவும் ஃபஸ்ட்டு காமிச்சது ஃபார்மல்ஸ். இது அதுலேயே பார்த்தீங்கன்னா செக் சைடு பார்க்க போகிறோம். இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி அதில் சொல்லும்போது one fifty to two hundred ரேஞ்சுக்குள்ளே தான் வரும். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு டிசைன்ஸ் இருபத்தஞ்சு கலரில் இருக்குது. ஒரு பண்டலுக்கு பத்து பீஸ் பத்து கலர் வாக்கில் உங்களுக்கு டிசைன்ஸ் வரும். சைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு சைஸ் வரும். ஆஃப் அண்ட் ஃபுல் அண்ட் ரெண்டுமே இதில் அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் ப்ரீமியம் ஐட்டத்தில் ஸ்டார்டிங் ரேஞ்ச் இந்த ஐட்டத்துலேருந்து இருக்குது நம்ம கிட்ட பார்க்க போகிறோம். அடுத்து பார்க்க போகிற ஐட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபார்மல்ஸ் ஐட்டத்தில் நெக்ஸ்ட் அடுத்த ரேஞ்ச் பார்க்குறோம் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இருபது கலர்ஸ் இருக்குது. இதோட ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா one fifty to two hundred ரேஞ்சுக்குள்ளே தான் வரும். சைஸஸ் பார்த்தீங்கன்னா thirty six, thirty eight, forty, forty two, forty four அஞ்சு சைஸுமே அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கலர் கேரண்டி ஐட்டம். ஃபிட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா பக்கா ஷோரூம் ஃபிட்டிங்ஸ் வரும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா forty size, exact forty size. இதோட ஃபிட்டிங் பாருங்கள் எவ்வளோ பிராண்டட் ஃபிட்டிங் அப்படியே உங்களுக்கு வரும் பார்த்தீங்கன்னா. கலர்ஸ் கேரண்டி, வாஷிங் ஐட்டம் உங்களுக்கு எல்லாமே துணி ஷ்ரிங்க் ஆகாது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஐட்டத்துல எல்லாம். பார்க்க போகிற ஐட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ட்வில் மெட்டீரியல் பார்க்க போகிறோம். இது மெட்டீரியல் பயங்கர சாஃப்டாக இருக்கும். ஒரு மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் ஒரு ஆஃபீஸ் போட்டு போகிறாங்கன்னா அவங்க ப்ரொஃபஷனலுக்கு கொஞ்சம் நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்கிற மாதிரி இந்த ஐட்டம் இருக்கும். சைஸ் பார்த்தீங்கன்னா thirty six to forty four அஞ்சு சைஸுமே இதில் அவைலபிளாக இருக்குது. Both half and full hand ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா டிசைன் எக்கச்சக்க டிசைன் இருபது இருபத்தஞ்சு டைப் ஆஃப் டிசைன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு டைப் ஆஃப் டிசைன்ஸ் வரும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. மெட்டீரியல் பயங்கர சாஃப்டாக இருக்கும். பார்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த பிளைன்லேயே பார்த்தீங்கன்னா பிரிண்டட் ஐட்டம் பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்த பிளைன்லேயே சேம் பிரிண்டட் ஐட்டம். ஒவ்வொரு கலர்ஸ்லேயும் ஒவ்வொரு டைப் ஆஃப் பிரிண்டிங் டிசைன்ஸ் இருக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. சைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி நாலு வரைக்கும் அஞ்சு சைஸுமே அவைலபிளாக இருக்குது. இதோட ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இரநூறுபாயிலேருந்து இரநூத்தி ஐம்பது உள்ள ரேட் அந்த ரேட்குள்ள அந்த பட்ஜெட்டில் தான் வரும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. இது ஃபேப்ரிக் பக்கா கேரண்டியாக இருக்கும். ஃபிட்டிங்கும் பார்த்தீங்கன்னா பக் பக்கா ஷோரூம் ஃபிட்டிங்கில் இருக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. டிசைன்ஸு எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் டிசைன்ஸ் இருக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. அப்புறம் ஐட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளைன் செட்லேயே பார்த்தீங்கன்னா டாபி ஸ்டைலில் கொண்டு வந்திருக்கும். ஒவ்வொரு கலர்லேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைன்ஸ் இருக்கும். இந்த ஜூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும். இந்த கலர் எடுத்தீங்கன்னா இந்த டிசைன்ஸ் தான் இந்த ஒயிட் பிளேஸில் வேறு டிசைன்ஸ் வரும் உங்களுக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப் ஆஃப் டிசைன்ஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வரும். செட்டுமே நம்ம போட்டிருக்கிறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஓன் பிராண்டில் நம்ம இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம பிராண்ட் நேம் ஸ்டிச் ஆகிருக்கும் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் ஒன்றுங்கிறது நம்மளுடைய own brand production trademark register.
இது எல்லாமே நம்ம சொந்தமாக ரெடி பண்ணுறது, எதுவுமே ட்ரைனிங் கிடையாது. நம்ம சொந்தமாக ரெடி பண்ணுற ஐட்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா குவாலிட்டி பக்காவாக இருக்கும். இதெல்லாம் செட்டு போட்டிங்கனாலுமே உங்களுக்கு பக்காவாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுலேயே பார்த்தீங்கன்னா செட் ஐட்டமும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு three hundred to four hundred அந்த ரேஞ்ச்குள்ளே தான் ஒரு ஹோல்சேல். இதே சேம் பிளைன்லேயே டிசைன் வீவிங்கில் உங்களுக்கு மேட்ச் அண்ட் மேட்ச் கலரில் உங்களுக்கு போட்டிருக்கோம். இப்போ நார்மலாக மற்ற பக்கம் எல்லாமே பிளைன் ஷர்ட்டு ப்ளஸ் தோத்தி மேட்சிங்கில் போடுவாங்க. நம்ம ஷர்ட்டு டிசைன்ஸில் உங்களுக்கு பிளைன் பார்டர் உங்க மேட்சிங்காக நம்ம அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். பக்கா ஷோரூம் ஃபிட்டிங்கில் வரும். பிராண்டட் சைஸ் என்னவோ அது ஒரு இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி எயிட் சைஸ். தேர்ட்டி எயிட்டே பார்த்தீங்கன்னா பெருசு எவ்வளோ பெருசாக இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். பக்கா ஷோரூம் ஃபிட்டிங் வரும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. அடுத்து பார்க்க போகிற என்னன்னு பார்த்தீங்கன்னா லினன் லினன் ஐட்டம் பார்க்க போகிறோம். லினன்லேயே கலர் ஐட்டம் பார்க்க போகிறோம். இதில் ஃபுல்லாக மைல்ட் ஷேட் மட்டும் வரும். டார்க் ஷேட் செட் இன்னொன்று இருக்குது, லைட் ஷேடு ஒன்று இருக்குது. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா two hundred to two fifty ரேஞ்சஸ்க்குள்ளே வரும். சைஸஸ் பார்த்தீங்கன்னா thirty eight, forty, forty two மூணு சைஸ் வரும். ஆஃப் அண்ட் ஃபுல் அண்ட் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. குவாலிட்டி பக்காவாக இருக்கும், பயங்கர சாஃப்டாக இருக்கும் இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா. ஒரு பார்த்தீங்கன்னா ஃபார்மல்ஸ்லேயே ஸ்ட்ரைப்ஸ் ஐட்டம் பார்க்க வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு டு இருபது கலர்ஸ் இருக்குது. ஒரு பண்டலுக்கு பத்து பீஸ் வாக்கில் வரும் உங்களுக்கு. சைஸஸ் பார்த்தீங்கன்னா thirty eight, forty, forty two மூணு சைஸ் இதில் இருக்குது. ஆஃப் அண்ட் ஃபுல் அண்ட் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா eighty percent cotton, twenty percent polyester உங்களுக்கு மிக்சிங்கில் வரும் உங்களுக்கு இந்த ஐட்டம். பார்க்க போகிற பார்த்தீங்கன்னா லினன்லேயே கலர் டார்க்னஸ் கலர்ஸ் கலர்ஸ் பார்க்க போகிறோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டு இருபது கலர்ஸ் பக்கமாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா சைஸஸ் பார்த்தீங்கன்னா thirty six, thirty eight, forty, forty two, forty four அஞ்சு சைஸுமே available. Both half and full hand ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. இது ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா பக்கா கேரண்டி ஐட்டமாக இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா கலர்ஸும் நல்ல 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 கலர்ஸ் தான் உங்களுக்கு வரும். இதில் பார்த்தீங்கன்னா பார்க்க போகிற பார்த்தீங்கன்னா கூல் காட்டனில் பிரிண்டட் ஐட்டம் பார்க்க போகிறோம். இது ஃபேப்ரிக் பயங்கர சாஃப்டாக இருக்கும். பக்கா காட்டன் ஐட்டம் இது பார்த்தீங்கன்னா ஒரு மார்னிங்லேருந்து ஈவினிங் வரையும் ஒரு ஆஃபீஸ் போட்டு போகிறாங்கன்னா நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ஃபேப் ஷர்ட் போ வியர் பண்ணுறதுக்கே நல்லா இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா வீடியோவில் தெரியுதான்னு தெரியல, நீங்கள் நேரில் ஒரு தடவை வந்து ஃபேப்ரிக்கை ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆஃப் அண்ட் ஃபுல் அண்ட் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. இதில் ஃபுல்லாக மைல்டு கலர்ஸ் மட்டும் தான் வரும். டிசைன்ஸ் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப் ஆஃப் டிசைன்ஸ் உங்களுக்கு ஒரு நல்லா இருக்கும். உங்களுக்கு மெட்டீரியல் நல்லா இருக்கும், உங்களுக்கு அருமையாக இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஓன் ப்ரொடக்ஷனு, நம்மளோட own brand name, own tag, price tag எல்லாமே உங்களுக்கு போட்டு நீட்டாக உங்களுக்கு வரும். ஃபஸ்ட் பார்க்க போகிற ஐட்டம் பார்த்தீங்கன்னா கூல் காட்டன் ஐட்டம் பார்க்க போகிறோம். ஃபார்மல்ஸ்லேயே ஃபஸ்ட்டு பார்த்தது பிரிண்டட் ஐட்டம். இதுலேயே பார்த்தீங்கன்னா பிளைன்ஸ் ஐட்டம். இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கலர்ஸ் இருக்குது. ஃபேப்ரிக் பக்கா சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. இதுலேயே பார்த்தீங்கன்னா குரூப் ஷர்ட்டுமே அவைலபிளாக இருக்குது. ஒரு கலரில் ஒரு இருபது பீஸ் முப்பது பீஸ் வேணாலுமே ஆர்டர் பேஸில் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். Both half and full hand அவைலபிளாக இருக்குது. அஞ்சு சைஸுமே இருக்குது. Thirty six to forty four நம்ம இருக்கிற எல்லா ஐட்டத்துலேயே பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு, முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு எல் அஞ்சு சைஸுமே எல்லா ரகத்துலையுமே இருக்குது பார்த்தீங்கன்னா. இந்த ஃபேப்ரிக் பயங்கர நல்லாயிருக்கும் உங்களுக்கு, நல்லா சாஃப்ட் ஃபீலிங்காக இருக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பிளைன்லேயே பார்த்தீங்கன்னா லக்ஸரி ஐட்டம் பார்க்க போகிறோம். இதோட நேமே பிராண்ட் நேமே பார்த்தீங்கன்னா லக்ஸரி ஐட்டம் தான் இருக்கும். உங்களுக்கு ஃபேப்ரிக் அதுக்கு தகுந்த மாதிரி பக்கா ஃபினிஷிங்கில் வரும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. இது இது கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இருபது கலர்ஸ் இருக்குது. கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபார்மல்ஸ் கலர்ஸாக உங்களுக்கு வரும். ஒரு நீட்டாக இருக்கும், ஒரு ப்ரொஃபஷனல் லுக்கு கொடுக்கும் ஒவ்வொரு கலர்ஸுமே பார்த்தீங்கன்னா. சைஸஸ் பார்த்தீங்கன்னா thirty six, thirty eight, forty, forty two, forty four அஞ்சு சைஸுமே இருக்குது. Both half and full hand அவை ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்க்க போகிற என்னன்னு பார்த்தீங்கன்னா ஷைனிங் பார்ட்டி வேர் ஐட்டம் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இருபது கலர்ஸ் இருக்குது. ஒரு பண்டலுக்கு பத்து பீஸ் பத்து கலர் வாக்கில் வரும். சைஸஸ் பார்த்தீங்கன்னா thirty six to forty four அஞ்சு சைஸுமே அவைலபிளாக இருக்குது. இந்த ஐட்டத்துக்கு மேட்சிங்காக வேஸ்ட் வேணாலுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது.
இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் ஷர்ட் வேணாலுமே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஒரே கலரில் ஒரு இருபது பீஸ் வேணும், முப்பது பீஸ் வேணும், அந்த மாதிரினாலுமே ஆர்டர் பேஸில் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். பார்க்க போகிற ஐட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிரைவர்ஸ் யூஸ் பண்ணுற காக்கி யூனிஃபார்ம் பார்க்க போகிறோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் ஆஃப் மெட்டீரியல் இருக்குது. Polyester polyester mixing plus pure cotton ரெண்டு ஐட்டம் இருக்குது. இதோட ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா one fifty to two hundred ranges வரும். சைஸ் பார்த்தீங்கன்னா thirty six, thirty eight, forty, forty two, forty four அஞ்சு சைஸுமே இதில் அவைலபிளாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஆர்டர் பேஸில் சம் பெட்ரோல் பங்க்ஸ் ஓனர்ஸ் கேட்குறாங்க, அந்த மாதிரி அவங்க லோகோ போட்டு எம்ப்ராய்டிங் போட்டு அந்த மாதிரியுமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ தீபாவளி கிஃப்ட்டுக்காக அவங்க கொடுக்கறதுக்கு கேட்குறாங்க, அந்த மாதிரி ஆர்டர்ஸுமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது பார்க்க போகிற என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரீமியமான பிரிண்டட் ஐட்டம் பார்க்க போகிறோம். இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஷிங் ஐட்டம் உங்களுக்கு எல்லாமே. இதில் பார்த்தீங்கன்னா சர்ப்ளஸ் ஐட்டம் துணின்னு உங்களுக்கு பக்கா கேரண்டியாக வரும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்று நூற்றி இருபது டிசைன் பக்கமாக போட்டிருக்கோம் இப்போ தீபாவளிக்காக. இப்போ இது எல்லாமே பார்க்கறது சாம்பிள் சைட்டு தான். ஒரு பண்டலுக்கு பத்து பீஸ் பத்து கலர் வாங்கல உங்களுக்கு வரும். இது எல்லாமே ஃபிட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்லிம் ஃபிட் மாதிரி வரும் உங்களுக்கு. ஃபிட்டிங்ஸ் பக்காவாக இருக்கும், கேரண்டியாக இருக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பிள்ஸ் மட்டும் இப்போ ஒரு இருபது டிசைன்ஸ் பார்க்குறீங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா checks, print, plain, small print, big print எல்லா ஐட்டமும் இதில் உங்களுக்கு வரும் பார்த்தீங்கன்னா. இதோட ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. டிபெண்ட் அப்பான் மெட்டீரியல் ரேட் பொறுத்து ரேட் வேரியேஷன்ஸ் இருக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஓன் ப்ரொடக்ஷன் தான், எதுவுமே ட்ரேடிங் கிடையாது. நம்மள எல்லாத்துலேயுமே இந்த பிராண்ட் நேம் உங்களுக்கு வந்துடும். எல்லாத்துலேயுமே பேக்கிங் ப பக்காவாக பாக்ஸ் பேக்கிங் போட்டு உங்களுக்கு வந்துடும். மேலே இருக்கிறது எல்லாமே அந்த ஐட்டம் தான் உங்களுக்கு பாக்ஸ் போட்டு வச்சிருக்கிறது. பக்காவாக உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு ஃபினிஷிங் உங்களுக்கு நீட்டாக இருக்கும். உங்களுக்கு டிசைன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரன்னிங் டிசைன்ஸ் தான் போடுவோம். எதுவுமே ஸ்டாக் ஆகிற மாதிரி டக்குன்னு எடுத்துகிட்டு போய் சேல் வச்சிங்கன்னா டக்குன்னு சேல்ஸ் ஆகிற மாதிரி ஐட்டமாக தான் நம்ம ஐட்டம் எல்லாமே ஒவ்வொன்றும் செலக்ட் பண்ணி நாங்கள் ரெடி பண்ணுறது எல்லாமே அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கிறோம். இது ஒயிட்லேயே பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் மாதிரி வரும் உங்களுக்கு. அடுத்து பார்க்க போகிறது என்ன பார்த்தீங்கன்னா ஒயிட் ஷர்ட்டு பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஒயிட் ஷர்ட்டில் ஒரு பத்து ரகம் பண்ணிட்டு இருக்கோம். ஒயிட்டில் ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஐட்டம் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். டிபெண்ட் அப்பான் மெட்டீரியல் ரேட் பொறுத்து ரேட் வேரியேஷன்ஸ் இருக்கும். காட்டன்லேயே low range, heavy range, medium range, இந்த மாதிரி cotton polyester mixing, Oxford fabric, அதுக்கப்புறம் லினன் ஒயிட்டு, மோனோ காட்டன் இந்த மாதிரின்னு சொல்லிட்டு ஒரு பத்து டைப் ஆஃப் ஃபேப்ரிக் பண்ணிட்டு இருக்கோம். ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. ஹையஸ்ட் பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி ஃபைவ் வரைக்கும் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிற ஐட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேண்ட் ஐட்டமும் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம பேண்ட்டில் பார்த்தீங்கன்னா jean material, cotton material, denim material மூணு ஐட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பதுலேருந்து பண்ணிட்டு இருக்கோம். சைஸஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு டு நாற்பது சைஸ் வரைக்கும் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்கா ஷோரூம் சைஸ் வரும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. ரேட் வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். டூ எயிட்டிலேருந்து ஸ்டார்டிங் நம்மகிட்ட இருக்குது. டெனிம் மெட்டீரியலும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. இது எல்லாமே காட்டன் ஐட்டம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் வைஸ் ஒரு அஞ்சஞ்சு பீஸ் அஞ்சஞ்சு கலர் வாக்கில் உங்களுக்கு செட் வைஸ் வரும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. இப்போ இந்த ஐட்டம் எடுத்தீங்கன்னா ஒரு அஞ்சு சைஸ் அஞ்சு அஞ்சு கலர் உங்களுக்கு அஞ்சு கலர் வேரியேஷன்ஸ்லாம் உங்களுக்கு வரும். பேண்ட் ஐட்டமும் இதை பண்ணிட்டு இருக்கோம். நேரில் வாங்க, ஃபேப்ரிக் ஃபீல் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பிஸ்னஸ் கடை ஆரம்பிக்கிறீங்கன்னு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண வேணாம். ஒரு தடவை நேரில் வந்து கடையை விசிட் பண்ணிவிட்டு ஃபேப்ரிக் நான் சொல்கிறதுக்கும் ரேட்டுக்கும் ஃபேப்ரிக் ஃபீல் பண்ணி பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நீங்கள் கடை வைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த டைமில் ஆரம்பிங்க. இப்போ ஃபஸ்ட்டு சீசன் தீபாவளி வருது, அடுத்தது பொங்கல் வருது, அதுக்கப்புறம் முகூர்த்த டைம் வருது, கண்டினியூஸாக ஃபெஸ்டிவல்ஸாக இருக்குது. இப்போ இந்த டைமில் அவங்களுக்கு நீங்கள் இப்போ ஜென்ஸ் ஜென்ஸ் ஷோரூம் வச்சிங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஜென்ஸுக்கு தேவையான ஏ டு Z item நம்மகிட்ட இருக்குது. Shirt, dhotis, pant item, T-shirts, boxer shorts, அதுக்கப்புறம் இன்னர்ஸ் ஐட்டம் மூமக்ஸ் பிராண்டு, விஸ்வாக் பிராண்டு ரெண்டுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்டிச்சிங் சம்மந்தப்பட்டது ஏ டு Z என்ன வேணாலும் நம்ம நீங்கள் ஆர்டர் பேஸில் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நான் சொல்கிறது எல்லாமே ஹோல்சேல் மட்டும் தான். ஹோல்ஸ் ஒன்லி ஹோல்சேல் மட்டும் தான், ரீட்டைல் கிடையாது. நம்ம.